என் அன்பான குழந்தையே, பல வேளைகளில் சங்கடங்களின் போது இப்போது பாபா எங்கே இருக்கிறாரோ தெரியவில்லையே, சங்கடத்தை சமாளிக்க முடியவில்லையே என கதறிய நிலைமைகள் நம் எல்லோருக்குமே இருந்திருக்கும். ஏனெனில் பல வேளைகளில் அவரை நாம் பார்ப்பதே இல்லை, அதாவது உணர்வதே இல்லை என்கிறேன். நாம் போகும் இடத்தில் ஒரு போட்டோவாக, ஒரு சிலையாக அவரை நாம் தரிசிக்கின்றோம். அப்போதெல்லாம் நம்மை அறியாமல் பாபா நம்முடன் இருக்கிறார் என்ற உணர்வு வரும். இந்த உணர்வு எல்லா நேரத்திலும் எல்லா இடத்திலும் வருமா என்றால் வரவேண்டும். அந்த அளவுக்கு உங்களை தயார்படுத்தி கொண்டு அவரை எங்கும் பார்க்க தயாராகி விடுங்கள் என்று கூறுகிறேன். ஒரு முறை ஷாமாவும் அப்பா கோத்தே என்ற பக்தரும் காசி, பிரயாக் போன்ற இடங்களுக்கு சென்று கயாவுக்கு வருவதாக இருந்தது. இது பற்றி பாபாவிடம் அனுமதி கேட்கச் சென்றபோது உமக்கு முன்னால் கயாவில் நான் இருப்பேன் என வாக்களித்தார் பாபா. காசி, பிரயாக் பயணங்களை முடித்துவிட்டு கயாவுக்கு வந்த இருவரும் அங்குள்ள ஒரு சத்திரத்தில் தங்கினார்கள். சத்திரத்து முதலாளி இவர்கள் ஷீரடியிலிருந்து வந்தவர்கள் என்பதை அறிந்து தனது வீட்டுக்கு அழைத்துச் சென்றார். அந்த வீட்டின் ஹாலில் பெரிய அளவில் பாபாவின் படம் தொங்கிக் கொண்டிருந்தது. இதை பார்த்ததுமே ஷாமாவுக்கு பாபா கூறிய வாக்கு நினைவுக்கு வந்தது. அழகிய இந்த போட்டோ எப்படி இங்கே வந்தது என அந்த சத்திரத்து முதலாளியை கேட்டார். 12 ஆண்டுகளுக்கு முன்பு நான் ஷீரடிக்கு வந்தபோது நீங்கள் தான் இந்த பாபா போட்டோவை எனக்கு தந்தீர்கள் என்றார் அவர். இதை கேட்டு மகிழ்ந்தார் ஷாமா. ஓம் சாய்ராம்.